தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தாசனாகிய மோசேயை மலைக்கு மேல் அழைக்கிறார். அழைத்து ஆசாரிப்பு கூடாரத்தை குறித்து அவைகளை எப்படியெல்லாம் கட்ட வேண்டும் என்கிறதான ஒரு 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 ப்ளூ பிரிண்டை ஆண்டவர் மோசேயினுடைய கரங்களிலே கொடுக்கிறார். எப்படியெல்லாம் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டணும், அதை மூன்று பிரிவுகளாய் பிரிக்க வேண்டும். ஆமென். முதலாவது பிரிவு பிரகாரம், மத்திய பிரிவு பரிசுத்த ஸ்தலம், ஆமென், மூன்றாவது பிரிவு மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் என்னென்ன காரியங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் மோசேக்கு தரிசனமாகி ஒவ்வொன்றையும் அவர் கற்பித்துக் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நான் மலையின் மேல் உனக்கு காண்பித்த பிரகாரம் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுகிறதற்கு நீ கவனமாயிரு என்று மோசேக்கு ஆண்டவர் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தையும் கொடுத்தார். அல்லேலூயா. ஏன் இந்த எச்சரிப்பின் சத்தம்? ஏன் என்று சொன்னால், சேனைகளின் தேவாதி தேவன், வானத்தையும் பூமியும் வார்த்தையினாலே உண்டாக்கின கர்த்தர், அவர் பரலோகத்திலே தூதர்கள் சேனைகளோடு துதிக்கப்படத்தக்கவர். அந்த இடத்திலே சிங்காசனத்திலே மகிமையாய் வாசம் பண்ணுகிற கர்த்தர் இந்த பூலோகத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே வனாந்திரத்திலே அவர் ஜனங்களோடு அமீன் வாசம் பண்ண வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராய் இருந்து அவருடைய வாசஸ்தலத்தை இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் மோசேக்கு கட்டளை கொடுத்தார். மோசேக்கு கட்டளை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த வேலைகளை நன்றாய் சீரும் சிறப்புமாய் செய்து முடிக்கிறதற்கு பெசலெயேல் என்கிறதான ஒரு மனிதனையும் ஆண்டவர் கொடுத்தார். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாமா? அதே போலத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை அவர் செய்ய வேண்டும் என்று பிரயாசப்பட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி அதை செய்து முடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஹல்லேலூயா.